இல்லை அப்பா, கட்டுறது கரெக்டாக கட்டுங்கப்பா, மல்லா கடிச்சிட்டு விழுந்துட போகிறாங்க. எந்த ஊர்? எப்போ எவ்வளோ சாப்பிட்டீங்க நைட்டு?
நான் அரை கட்டிங் தாங்க சார்.
எவ்வளோ மட்டும் சாப்பிடுங்க? அரை கட்டிங்க.
இன்று முக்கொம்பு அணையிலிருந்து உபரி நீர் கொள்ளிட ஆற்றில் திறக்கப்பட்டிருந்தது. இதனால் கொள்ளிடம் ஆற்றின் குறுக்கே மேம்பாலத்தின் தூண் பகுதியின் கீழ் உறங்கிக் கொண்டிருந்த 50 வயது மதிக்கத்தக்க நபரை வெள்ள நீர் சூழ்ந்தது. இந்த வெள்ளத்தில் சிக்கிய அந்த நபரை தீயணைப்புத் துறையினர் கயிறு மூலம் பத்திரமாக மீட்டனர்.
நைட்டு எல்லாம் அலர்ட் பண்ணியாச்சு சார். அந்த வீடு ஒன்று அரிசி ஒரு காம்பவுண்டே விழுந்துருச்சு. சாமி, இப்போ ஏசி மேடத்திட்ட சொல்லுங்க, சொல்லிடுங்க சொல்லிடுங்க. இம்போர்ட்டுகிட்டே சொல்லுங்க. இல்லை அப்பா, கட்டுறது கரெக்டாக கட்டுங்கப்பா, மல்லா கடிச்சிட்டு விழுந்துட போகிறாங்க. இழுப்பா நல்லா வேகமா. ஏ இழுங்க அப்பா. ஆ இங்கே இங்கே இழுங்க. எந்த ஊரு? எப்போ எவ்வளோ சாப்பிட்டீங்க நைட்டு?
நான் அரை கட்டிங் தாங்க சார்.
எவ்வளோ மட்டும் சாப்பிடுங்க? அரை கட்டிங்க. அரை கட்டிங்க இங்கே வரீங்க?
எப்பவுமே படுத்து தூங்குறது தாங்க.
யார நீங்க மட்டுமா?
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.